இப்போ நாங்கள் எல்லாம் நெட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ண வந்திருக்கோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நைட்டில் விளாட வந்துக்கிறோம்.
வெயிட் பண்ணுங்கள், பார்ப்பீங்க.
விளையாடி விளாட்ற வீடியோவும் போடுறோம் போடுறோம்.
ஓகேவா?
டேய் எதனா பேசு, எதனா பேசிட்டு போ.
வீடியோ எத்தா போடுறோம்.
நான் நீ எதனா பேசுனா
பேசுறதா
ஓகே ஃபேன்ஸ்.
சூப்பர் அவ்வளோதான்டா.
வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ லைட்டெல்லாம் ஆன் பண்ணிட்டாங்க.
பாருங்க இப்போ சுற்றி காமி ஒன் ஹவர்.
நம்ம என்ன என்ன சொன்னேன் டைமு இல்லை வேறு யாராவது புக் பண்ணிட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம், எங்கடா சுற்றினே ரொம்ப
நம்ம வந்து நம்ம வந்து செவன் தேர்ட்டிக்கு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து எயிட் தேர்ட்டி ஆகுது. அதனால் பேசினுக்கிறாங்க, என்னன்னு தெரில. பார்க்கலாம் விளாடுவோமா இல்லையா.
இருக்கிறேண்ணா. ஆமாண்ணா, பைஸ்ண்ணா நிற்க வச்சுக்கிட்டானா?
யார் யாருண்ணா டீமு? தரணி அவுட்டா? நான் யார் சைடா? How is that?